நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தி செய்தித்தாள்களில் வெளிவந்தது. தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர் பணியாளர்கள் நியமனம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படிங்கிறத படிக்கிறேன் பாருங்கள். தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர் மற்றும் அமைச்சு பணியாளர்கள் நிர்ணயம் செய்வதற்கான விவரங்களை அனுப்ப சிஇஓக்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் இடைநிலை இடைநிலை பட்டதாரி மற்றும் முதுகலை ஆசிரியர்கள் என ஐந்து லட்சத்துக்கு அதிகமான ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கென ஆண்டுதோறும் பதவி உயர்வு, பணியிட மாறுதல் மற்றும் பணி நிரவல் கலந்தாய்வு நடத்தப்பட்டு வருகிறது. இதேபோல் மாணவர்களின் எண்ணிக்கைக்கேற்ப ஆண்டுதோறும் புதிதாக பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டிற்கான ஆசிரியர் பணியிட நிர்ணயம் செய்யப்பட உள்ளது. இதற்கான விவரங்களை அனுப்ப வேண்டும் என அனைத்து மாவட்ட சிஇஓக்களுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வி இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒவ்வொரு கல்வியாண்டின் தொடக்கத்தில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நிலவரப்படி அரசு, நகராட்சி, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியருக்கான பணியிடங்கள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதன்படி நடப்பு கல்வியாண்டிற்கான அரசு, நகராட்சி, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் கடந்த ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாளைய நிலவரப்படி மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் பணியாளர் நிர்ணயம் எமிஸ் மூலமாக மேற்கொள்ளப்பட உள்ளது. எனவே இப்பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக அனைத்து சிஇஓக்கள் எமிஸ் இணையதளத்தில் பள்ளிகள் சார்ந்த விவரங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். குறிப்பாக மாவட்டத்தில் உள்ள பள்ளிக்கல்வித்துறையில் கட்டுப்பாட்டில் கீழ் இயங்கும் அனைத்து அரசு, அரசு மாதிரி பள்ளிகள், நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலைகளில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நிலவரப்படி மாணவர்களின் எண்ணிக்கையினை வகுப்பு வாரியாக மற்றும் தமிழ் வழி, ஆங்கில வழி மாணவர்கள் விவரங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பள்ளியிலும் அரசால் அனுமதிக்கப்பட்ட அனைத்து வகை ஆசிரியர்கள் பணியிடங்களின் விவரங்களை அளவுகோல் பதிவேட்டின்படி ஒப்பிட்டு பார்த்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் அனைத்து வகை ஆசிரியர்கள் சார் சார் பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, ஆசிரியர் நியமனத்திற்கான முன்னேற்பாடுகள் தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறது என்பது உறுதியாக தெரிகிறது. வெகு விரைவில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணி நியமனம் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி.